அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இது பாலஸ்தீனை பற்றிய ஒரு சிறிய வரலாற்று குறிப்பு. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்மில் பல பேர் ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிஹாத் போன்ற அமைப்புகளெல்லாம் ஒரு போரை தொடங்கிவிட்டார்கள். அந்த போர் முடிவற்று போகிறது. பல பாலஸ்தீன அப்பாவி மக்கள், குறிப்பாக பெண்களும் கொலை குழந்தைகளும் கொலை செய்யப்படுகிறார்கள் என்று ஆதங்கப்படுகிறோம். அது உண்மையான ஆதங்கமும் கூட. ஆனால் இந்த போராளிகள் குழுக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட அன்றிலிருந்து வேறு வேறு வழிகளைத்தான் பாலஸ்தீன மக்கள், போராளிகள் குழுக்கள் அல்ல, பாலஸ்தீன மக்கள் பாலஸ்தீனத்துக்காக தங்களை தந்து வேலை செய்ய வேண்டும் என்று வந்தவர்கள், குறிப்பாக யாசர் அராஃபத் போன்றவர்கள் இதில் பல முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அதில் ஒன்று, ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் குறிப்பிட்டது போல பாலஸ்தீனர்களுக்கு ஒரு பகுதி, அதில் வெஸ்ட் பேங்க், ஈஸ்ட் ஜெருசலம், இன்று அவர்கள் கையிலே வைத்திருக்கக்கூடிய லெபனானுடைய பகுதி, அதே போல காசா போன்ற பகுதிகளெல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கு அப்சல்யூட்டான எல்லா உரிமைகளும் உள்ள இடம் என்றும் மீதி பகுதி இஸ்ரேலுக்கு என்றும் சொன்னது. ஆனால் அது இந்த அளவும் செயல்படுத்தவிடவில்லை என்பது வேறு விவகாரம். அது செயல்படுத்தவில்லை என்பதை விட ஒரு நாள் கூட இது செயலில் வரவில்லை என்பதுதான் உண்மை. அப்படியானால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானம் அன்றைய அன்றைக்கு மிக பெரிதாக சொன்ன நூற்றி எண்பத்தொன்று, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, முன்னூற்றி முப்பத்தி எட்டு இவையெல்லாம் வரலாற்றில் நாம் ஐக்கிய நாடுகள் சபை என்று பேசுகின்ற போதும் ஐக்கிய நாடுகள் சபையும் பாலஸ்தீனமும் என்று பேசுகின்ற போதும் வருகின்ற முக்கியமான தீர்மானங்கள். இவற்றின் அடிப்படையில் ஐக்கிய நாடுகள் சபை ரெண்டு பாலஸ்தீனை பிரித்த போது ஐம்பத்தி ஆறுக்கு மேல் ஐம்பத்தாறு சதவீதத்துக்கு மேல் மக்கள் பாலஸ்தீன மக்களுக்கு கொடுத்த இடம் மிகவும் குறைவு, நாற்பத்தி ரெண்டு சதவீதம். முப்பது சதவீதத்துக்கும் குறைவாக இருந்த யூதர்களுக்கு அது கொடுத்த இடம் அறுபது சதவீதத்துக்கும் மேலே உள்ளது.
ஆக இந்த அநியாயம் நடந்தது அன்று. அதற்கு ஏதுவாக ஹக்னாம் இர்கம் என்ற இரண்டு இஸ்ரேலிய தீவிரவாத அமைப்புகள் முஸ்லிம்களுடைய குடியிருப்புகளில் குண்டுகளை வைத்து மிகப்பெரிய அளவில் அவர்களை கலவரப்படுத்தி பீதி வயப்படுத்தி விரட்டி அனுப்பி அனுப்பினார்கள். அந்த இடைவெளியில் மட்டும் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் பாலஸ்தீன மக்கள் பூர்வீக இடங்களை பல பல தலைமுறைகளாக அவர்கள் வாழ்ந்த அந்த இடங்களை விட்டுவிட்டு அவர்கள் குடிபெயர்ந்து சென்று உலகமெங்கிலும் அகதிகளாக வாழ வேண்டிய ஒரு அகதி அவல நிலைக்கு ஆளானார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலேயே ஒரு போர் தொடங்கியது. அதை அரபு நாடுகள் நடத்தினாலும் இஹ்வானுல் முஸ்லிமீன் போன்ற இயக்கங்கள் அதிலே தலையெடுத்து அந்த யுத்தத்தை நடத்தியது. இஸ்ரேல் என்ற நாடு அழிக்கப்படுவதற்கு மூன்று நாட்கள் இருக்கின்றது, மூன்று மணி நேரம் இருக்கின்றது என்ற நிலையில் அந்த யுத்தத்தை திடுப்பம் என அமெரிக்காவின் தலையீட்டால் ஐக்கிய நாடுகள் சபை நிறுத்தியது. பாலஸ்தீனம் மக்களுக்கு உரிமைகள் முழுவதுமாக கிடைப்பது இருப்பது தட்டிய தட்டி அளிக்கப்பட்டது. இஸ்ரேல் தன்னை நிலைப்படுத்தி கொண்டது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நடந்த யுத்தத்திலும் அமெரிக்காவும் ஐக்கிய நாடுகளும் தலையிட்டு இந்த அரபு நாடுகளுடைய வேகத்தை குறைத்து இஸ்ரேல் வெற்றி பெற்ற நாடாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அரபு நாடுகள் மிகப்பெரிய முழக்கத்தோடு வந்து ஆறு நாளில் தோற்று போய்விட்டது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நடந்த யுத்தம், ஐம்பத்தி ஆறில் நடந்த யுத்தம், இந்த ரெண்டிலும் அரபு நாடுகளுக்கும் மற்றவர்களுக்கும் இருந்த நம்பிக்கை தளர்ந்து போனது. அறுபத்தி ஏழு தோல்வி. ஆறு நாட்களில் பல இடங்கள் இஸ்ரேலுக்கு போய்விட்டது. அகன்ற அதையெல்லாம் இன்றளவும் ஜெருசலம் உட்பட அல் அக்ஸா இருக்கக்கூடிய அந்த இடங்கள், அந்த மஸ்ஜித் உட்பட எல்லாம் பாலஸ்தீன அந்த இஸ்ரேலிய படைகளின் கீழ் வந்துவிட்டது. அதை இன்றளவும் மீட்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். இதில் நான் நேற்றைய வீடியோவில் குறிப்பிட்டது போல நம்மளுடைய ஹமீத் அன்சாரி முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் இந்து பத்திரிகையில் எழுதின கட்டுரையில் சுட்டி காட்டுகிறார், அறுபத்தேழு யுத்தம் மிகப்பெரிய decisive failure to the Arab countries and a remarkable victory for Israel. Israel ஒரு பெரிய வெற்றியை பெற்றது. அந்த வெற்றி சாதாரணமான வெற்றி அல்ல. தோல்வியடைந்த அரபு நாடுகள் இனி நாம் மிலிட்டரி ஆப்ஷன் என்று சொல்லக்கூடிய போர்களை நடத்தி இஸ்ரேலிடம் இருந்து ஐக்கிய நாடுகள் சொன்ன அந்த இடங்களை நாம் மீட்க முடியாது, ஐக்கிய நாடுகள் பங்கிட்டு தந்த இடத்தை மீட்க முடியாது, நம்மால் முடிந்ததெல்லாம் பேச்சுவார்த்தை தான் என்று அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் பேச்சுவார்த்தை. ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக நம்மளுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைவரின் வார்த்தைகளில் சொன்னால் ஐம்பத்தாறு ஆண்டுகளாக சஃபகேட்டிங் ஆக்குபேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எகிப்து ஒரு பயங்கர அடியை தந்தது இஸ்ரேலுக்கு. ஆனால் அந்த வெற்றியை அவர்கள் முழுமையாக்க முடியாமல் ஐக்கிய நாடுகள் சபையும் அமெரிக்காவும் தலையிட்டு எழுபத்தொன்பதில் ஒரு எக்ரிமெண்ட் என்று இஸ்ரேல் ஒரு இஞ்ச கூட இழக்கவில்லை. குறிப்பாக அது அறுபத்தி ஏழில் ஆக்கிரமித்த இடங்களை என்று ஆக்குபைடு பல லெபனான் என்றெல்லாம் சொல்கிறோமே, Golan Heights, Sinai Peninsula, West Bank, Jerusalem, East Jerusalem எல்லாம் எதையும் அது தோற்ற நிலையிலும் விட்டுக் கொடுக்கவில்லை. இதை வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட தவறுகிறார்கள். எகிப்து பெற்றது அறுதியான வெற்றி. அதை அன்வர் சதாத் தான் முன்ன நின்று நடத்தினார். பின்னர் அவரை எந்த அளவுக்கு மாற்றினார்கள் என்று சொன்னால் இஸ்ரேலோட கைகோர்த்து அவர் ஒரு ஒப்பந்தத்தை போடுகின்ற அளவுக்கு மாற்றினார்கள். அந்த ஒப்பந்தத்தில் அவர் இஸ்ரேலை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லி எல்லா இடங்களையும் West Bank, Sinai Peninsula, Gaza, இதை அது மாதிரி அதை அறுபத்தேழு யுத்தத்தில் கைப்பற்றிய எல்லா இடத்தையும் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி இருக்கலாம். அதுக்கு அவர் அழுத்தம் தந்தார். ஆனால் அது அடிக்கோட்டிட்டு காட்டக்கூடிய அளவில் அந்த ஒப்பந்தத்தில் இடம்பெறாமல் போய்விட்டது. இஸ்ரேல் ஒத்துக்கொண்டால் கூட சில பகுதிகளை தருகிறேன் என்று ஒத்துக்கொண்டது, அந்த இடத்தையும் விட்டுக் கொடுக்கவில்லை. அதன் பிறகு பல்வேறு நடவடிக்கைகள். ஒன்று, பில் நம்மளுடைய ஜிம்மி கார்ட்டர் அமெரிக்கானுடைய குடியரசுத் தலைவராக இருந்த நேரத்தில் போட்ட எக்ரிமெண்ட். அதன் பிறகு கிளின்டன் காலத்திலும் மற்றவர்கள் காலத்திலும் போட்ட கேம்ப் டேவிட் எக்ரிமெண்ட் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஐந்து. இதிலெல்லாம் யாசர் அராஃபத் ஆறு ஆயு-தம் தாங்கி போராட வந்தவர், பாலஸ்தீனன் லிபரேஷன் ஆர்மின்னு வச்சிருந்தார். அவரை சமாதானப்படுத்தி பேச்சுவார்த்தைகள் வழியாகத்தான் தீர்க்க முடியும். அறுபத்தேழு யுத்தம் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தந்திருக்கிறது. அந்த பாடம் என்னவென்று சொன்னால், நீங்கள் இஸ்ரேலை இராணுவ ரீதியாக வெற்றி கொள்ள முடியாது. ஆறு நாளிலேயே ஆறு அரபு நாடுகளை அது ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டது. ஆறு நா அரபு நாடுகள் என்று சொல்வதை விட இருபத்தி மூணு அரபு நாடுகளும் தலைகுனிய வேண்டிய ஒரு மகத்தான தோல்வியை அடைந்தன. அந்த வெற்றியை காட்டியே இஸ்ரேல் வெல்ல முடியாத நாடு என காட்டியே ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்கள். இந்த ஒப்பந்தங்களில் எல்லாம் மையப்பகுதியாக அமைந்தது இஸ்ரேலை அங்கீகரிக்க வேண்டும், உங்களுக்கு ஒரு சில்ல சில்லறை அதிகாரங்களோடு வெஸ்ட் பேங்கு, ஈஸ்ட் ஜெருசலம், காசா போன்ற பகுதிகளை நாங்கள் ஆட்சிக்கு தருவோம். அறுபத்தி ஏழு யுத்தத்தில் கண்டுபிடிக்க கைப்பற்றப்பட்ட பகுதிகளை விட்டு கொடுக்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் போடப்பட்ட ஒப்பந்தங்களிலும் கேம்ப் டேவிட் ஒன்று ரெண்டுலையும் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஐந்துலையும் ஓஸ்லோ அக்கார்டு நைன்டீன் நைன்டி த்ரீலையும் இருக்கிறது. ஆனால் எந்த இடத்தையும் அது விட்டு கொடுக்கல. அது இன்னும் அதிகமான இடங்களை கையகப்படுத்துவதற்கே இருந்தது. இனி இந்த வெஸ்ட் பேங்கு, காசா, ஜெருசலம் போன்ற பகுதிகளில் தன்னாட்சியை தருகின்றோம் என்று சொல்லி யாசர் அராஃபத்தை பாலஸ்தீன ஆர்மியை பாலஸ்தீன லிபரேஷன் ஆர்கனைசேஷன் என்று மாற்றி அவர்களை இஸ்ரேலை அங்கீகரிக்க வைத்து அந்த இஸ்ரேல் உங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்துக்கொள்ளும், நீங்கள் தன்னாட்சியை நடத்தி கொள்ளலாம் என்று சொன்னவர்கள் பாதுகாப்பு எது? பாலஸ்தீன மக்கள் எந்த ஆயுதத்தையும் தாங்கி போராடிவிடக்கூடாது, அவர்களிடத்திலே ஹமாஸ் போன்ற பிஏஜே போன்ற அமைப்புகள் தோன்றிவிடக்கூடாது என்பதுதான் பாதுகாப்பு நடவடிக்கை. அல்லாமல் வெளியிலிருந்து வரக்கூடிய பா தாக்குதல்களிலிருந்து இஸ்ரேல் பாதுகாக்கும் என்பதல்ல, இஸ்ரேலை அவர்கள் தாக்கக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பை நாங்கள் வைத்துக் கொள்வோம் என்று எல்லா கெடுபிடிகளையும் கட்டவிழ்த்து விட்டது. ஏழு லட்சம் ஏழரை லட்சம் பேரை வெளியேற்றிவிட்டு ஏழரை லட்சம் யூதர்களை உலகெங்கும் இருந்து கொண்டு வந்து முஸ்லிம்களுடைய வீடுகளில் இருந்து அவர்களை தீவிரவாதத்தின் மூலம் வெளியேற்றிவிட்டு குண்டுகளை வைத்து வெடிக்க வைத்து அவர்களை பீதி வயப்பட்டு வெளியேற்றிவிட்டு அந்த இடத்தில் குடியேற்றினார்கள். வெஸ்ட் பேங்கில் மட்டும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்தேரிகள் செட்டிலேஸ் இருக்கிறார்கள். இப்படி வெளியிலிருந்து யூதர்களை எல்லாம் கொண்டு வந்து இங்கே குடியமர்த்துவது, இவர்களுடைய வீடுகளை பிடுங்கிக் கொள்வது என்று தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்தது. இந்த பின்னணியில் தான் இந்த போராளிகள் குழு இனி நமக்கு இஸ்லாத்தை முன்வைத்து நாம் போராடாமல் நாம் இதில் வெற்றி பெற முடியாது என்று முடிவுக்கு வருகிறார்கள். நேற்று ஹமீத் அன்சாரி அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், அவருடைய ஆய்வில் அறுபத்தி ஏழு தோல்வியை அரபு நாடுகள் துவண்டு போய்விட்டன. எழுபத்தி மூன்றில் நடந்த வெற்றியை கூட, கிடைத்த வெற்றியை கூட அவர்கள் முழுமைப்படுத்த முடியவில்லை. அரபு நாடுகள் முழுமைப்படுத்த முடியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அமெரிக்காவின் கைப்பாவையாக இவர்கள் அப்பொழுது மாறிக்கொண்டிருந்தன. ஐக்கிய நாடுகள் சபை அமெரிக்காவின் கைகளிலே இருந்து கொண்டு அந்த வெற்றியை தடுத்து விட்டது. நானும் கூட உங்களுக்கு ஒரு காணொலியில் ரெண்டாயிரத்தி ஐந்தில் இருந்து எத்தனை போர்களை இந்த போராளிகள் குழுக்கள் நடத்தியது, அதில் எப்படியெல்லாம் இஸ்ரேல் தோற்று போகிற நேரத்தில் அதை காப்பாற்றியது ஐக்கிய நாடுகள் சபை அமெரிக்காவும் என்பதை குறிப்பிட்டு காட்டினேன். இந்த பதிவுகளின் தொடக்கத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு நாட்கள் என்று ஏழு நாட்கள் ஆகிறது என்று சொன்னால், முதல் நாளிலே நான் சொன்னேன், இந்த யுத்தத்தில் யூதர்கள் தோத்து போவார்கள் என்றால், இஸ்ரேல் தோத்து போகும் என்று சொன்னால், சியோனிஸ்டுகள் தோத்து போகும் என்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபையும் அமெரிக்காவும் இதர நாடுகளும் தலையிட்டு ஒரு சமாதான ஒப்பந்தத்தை கொண்டு வருவார்கள். அதற்குத்தான் அவர்கள் முயற்சி செய்வார்கள். இப்பொழுது வந்த சீஸ்ஃபயர் கூட இஸ்ரேல் பெரிய அளவில் அடி வாங்கினதனால் தான் நடந்தது. அதற்கு பிறகு யுத்தம் தொடர்கிறது. ஆக அறுபத்தேழு யுத்தத்துக்கு பிறகு தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் போராளிகள் குழு என்றால் இப்பொழுதுதான் என்பது உலக நோக்கர்கள், குறிப்பாக ஹமீத் அன்சாரி அவர்களுடைய நோக்கமும் கூட. நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாள் தொண்ணூத்தி எட்டு நாள் அவர்கள் தாக்கு பிடித்தது மட்டுமல்ல, இஸ்ரேலை வீழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். இப்பொழுது அரபு நாடுகளில் ஒரு குழப்பம். அரபு தேசியத்தை வைத்து நம்ம சாதிக்க முடியாததை நமக்கே மார்க்கமாக இருக்கின்ற இஸ்லாத்தை முன்வைத்து இவர்கள் இஸ்ரேலை திணற அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் வெற்றியும் அவர்கள் பெறுவார்கள். ஆகவே இந்த வெற்றியை இந்த நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது நாள் வரைக்கும் நடந்தது unprecedented in the history of Israel என்று சொல்லுகிறார் ஹமீத் அன்சாரி அவர்கள். இஸ்ரேலினுடைய வரலாற்றிலேயே இப்படி திக்குமுக்காடின ஒரு நிலையை அது காணவில்லை. இதுவரைக்கும் உலக நாடுகள் எல்லாம் இஸ்ரேல் பாதிக்கப்பட்ட நாடு, அதுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தவையெல்லாம் இது அன்று கொடூரமான நாடு என்று முடிவுக்கு வந்துவிட்டன. இதனால் அமெரிக்காவினுடைய மதிப்பும் மரியாதையும் உலக அரங்கில் மிதிக்கப்படுகின்றது, மதிக்கப்படவில்லை என்பதையும் சொல்கிறார். இப்பொழுது ஒரு வீழ்ச்சி, எந்த அளவுக்கு வீழ்ச்சி என்றால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வண்டவாளம் வெளியே வந்துவிட்டது. அமெரிக்கா ரிலன்ட்லெஸ் ஹெல்ப், இன்றைக்கும் கோடிக்கணக்கான டாலர்களை, லட்சக்கணக்கான கோடி டாலர்களை அள்ளி கொடுத்து கொண்டு இந்த அநியாயத்தை தூக்கி பிடிப்பது அமெரிக்கா என்பது உலகம் முழுவதும் தெரிந்துவிட்டது. ஆனால் ஒன்றும் பெரிய புண்ணியம் இல்லை. இருந்தாலும் இப்பொழுது இருக்கிற வெற்றி இது மிலிட்டரி வெற்றியாக மாறும் என்று சொன்னால் நிச்சயமாக இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி நிறைந்த ஒரு இடம், அவர்களாக ஆளுகின்ற ஒரு இடம் கிடைக்கும். இதற்கு பாலஸ்தீனத்தில் உள்ள போராளிகள் குழுக்கள் இப்பொழுது நடக்கின்ற போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு கொடுத்த நிபந்தனைகளை நான் தனி காணொலியில் போட்டிருந்தேன், அதை பாருங்கள். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு இஸ்ரேல் வெல்ல முடியாத சக்தி அல்ல என்பது இன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, இன்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதுகளில் அமைந்த ஈரான் இஸ்லாமிக் ரிபப்ளிக். இது வெளிப்படையான உண்மை. இதை எல்லா உலகமும் ஒற்றுக்கொள்கிறது. இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெற்றி முழுமை பெறும் என்று சொன்னால் ஒரு பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு நிம்மதியான நாடு கிடைக்கும். ஆனால் இஸ்ரேல் அதை ஒத்துக்கொள்வதில் பல பிரச்சனைகள் இருக்கும். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அவர்களின் கைப்பாவையாக இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகளும் ஒன்றை வலியுறுத்துகின்றன. பாலஸ்தீனத்தில் போராளிகள் குழுக்கள் யாரும் இருக்கக்கூடாது, காசா பகுதியிலும் சரி மற்ற பகுதியிலும் சரி என்று அவர்கள் ஒரு பெரிய தீர்மானத்தை வைத்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒற்றை பாலஸ்தீன ஸ்டேட்டாக மாற வேண்டுமா அல்லது ரெண்டு பாலஸ்தீன ஸ்டேட்டாக மாறுமா என்பதில் பயங்கரமான குழப்பம் இருக்கிறது. ஆனால் போராளிகள் குழுக்களிடம் மட்டும்தான் குழப்பம் இல்லை. மூன்று நாற்பத்தைந்து நாட்களை தந்து இதற்குள்ளால் நீ வெளியேறிவிடு என்று சொன்னார்கள். வெளியேறவில்லை. இப்பொழுது வெளியேற்றி விட்டார்கள். நார்தன் காசாவில் இருந்தும் சதன் காசாவில் இருந்தும் ரஃபாவில் எல்லாருடைய தலையெழுத்தும் நிர்வகிக்கப்படும் என்று சொன்னால் அவர்களுடைய வெற்றி அறுதியாக்கப்படும். அதன் பிறகு இந்த உலக வரைபடம், லெபனானுடைய விக்டரி, லெபனானுடைய ஹிஸ்புல்லாவுடைய விக்டரி வைத்து உலக வரைபடம் மட்டுமல்ல, உலகத்தினுடைய மிலிட்டரி மைட், அதைத்தான் நீங்க பார்க்கணும். ஜனநாயக ரீதியாக இவர்கள் தெரு தெருவாக அலைவதெல்லாம் ஒரு குழந்தையை கூட காப்பாற்றவில்லை. இதை நான் அடிக்கடி சொல்லி இருக்கிறேன். ஆக இந்த வெற்றி இந்த வெற்றி முழுமையடையும் என்று சொன்னால் இனி இஸ்ரேல் இவர்களிடம் அமைதி பேச்சுவார்த்தைக்குத்தான் போக வேண்டும். இவர்கள் கொடுக்கிற உரிமைகளுக்கு, கேட்கிற உரிமைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டியது இருக்கும். ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டேட் அப்படி அமையும், அல்லது அதுவரை இந்த யுத்தம் தொடர்வதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டு இருக்கிறார். அப்படியே நாமும் நட நடக்கிறோம். ஏனென்று சொன்னால் போராளிகள் குழு மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள், எல்லா உரிமைகளும் எல்லா அங்கீகாரமும் பெற்ற ஒரு தனி நாடை தவிர வேறு எதையும் நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம். இதில் ஹமீத் அன்சாரி கோ கோடிட்டு காட்டுகிற மிக முக்கியமான விஷயம் என்று சொன்னால், நாற்பத்தெட்டு ஐம்பத்தாறு அறுபத்தேழு யுத்தங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு யுத்தங்களில் லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்களை அவர்கள் அங்கிருந்து விரட்ட முடிந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த மக்கள் எங்களுடைய உயிரையும் எங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அறுபது பேர் எழுபது பேரை நாங்கள் ஷஹீதாக தந்தாலும் இந்த பூமியை விட்டு போக மாட்டோம். எங்களுக்கு வீடு இல்லை, டெண்டு கூட இல்லை என்று சொன்னாலும் நாங்கள் எங்கே இருக்கிறோமோ, this land is our home, எங்களுடைய இடம் எங்களுடைய வீடு. அதற்கு மேல் நாங்கள் மரத்தின் கீழ் வாழ்கிறோமா அல்லது இடிபாடுகளின் கீழே வாழ்கிறோமா என்பதை பற்றி கவலை இல்லை என்று முடிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே மிகப்பெரிய வெற்றி, ஒரு பாலஸ்தீனர் கூட வெளியே போகவில்லை. ஒருவேளை போரின் முடிவில் வெளிநாடுகளில் இப்பொழுது அகதிகளாக இருக்கின்ற பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய பூர்வீக குடிகளாக பாலஸ்தீனத்துக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அதை குறிப்பிட்ட நிபந்தனையாகவும் போர் நிறுத்தத்துக்கு போராளிகள் குழு தந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இடிக்கப்பட்ட காசாவை முழுமையாக நிர்மாணிக்கின்ற பொறுப்பை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையும் போட்டிருக்கிறார்கள்.
இப்பொழுது உங்களுக்கு அது ரொம்ப பாரதூரமான ஒரு நிபந்தனையாக தெரியலாம். யுத்தத்தில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னால் அதுவும் கண்ணுக்கு எட்டக்கூடிய, நேரில் காணக்கூடிய, கற்பனையில் இல்லாத ஒரு தீர்வாக அமைய வாய்ப்பு இருக்கு. இணைந்திருங்கள். எல்லா டெவலப்மெண்ட்டையும் அதே மாதிரி இது பற்றி ஆய்வாளருடைய கருத்துக்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.